எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு திருக்குறளில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரசரை அவரது குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். சொல்வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். கண்ணோடாது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கண் ப்ளஸ் ஓடாது. ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் அ சரியான விடை. கசடற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது ஈ கசடு ப்ளஸ் அற. என்று ப்ளஸ் ஆய்ந்து என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் ஆ அ என்றாய்ந்து. அதான் சரியான விடை. குருவினா ஒன்று, நன்மை தரும் செயலை ஒருவரிடம் ஒப்படைக்கும் வழி யாது? இதற்கான விடை பக்க எண் எண்பத்தெட்டில் இருக்குது. பக்க எண் எண்பத்தெட்டில் ரெண்டாவது திருக்குறளுக்கான பொருள், அது இச்செயலிருந்து வேண்டும் வரையும். சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது யாது? இதற்கான இதற்கான விடை பக்க எண் எண்பத்தெட்டில் இருக்குது. குருவினா ரெண்டிற்கான விடை வந்து திருக்குறள் மூணுக்கான பொருள், எதையும் நன்கு அதில் ஆராய்ந்து அது ஆராய்ந்து ஒரு பக்கம் சாயாது நடுநிலையில் நின்று நடத்துவதே சிறந்த ஆட்சியாகும். தான் குருவினா ரெண்டிற்கான விடை. குருவினா மூன்று, அரசன் தண்டிக்கும் முறை யாது? இதற்கான விடை பக்க எண் எண்பத்தெட்டில் இருக்குது. பக்க எண் எண்பத்தெட்டில் ஐந்தாவது திருக்குறளுக்கான பொருள், ஒருவர் செய்த குற்றத்தை அதில் ஆரம்பித்து கடமையாகும். இதுவரையும் குருவினா மூன்றிற்கான விடை. குருவினா நான்கு, சிறந்த சொல்லாற்றலின் இயல்பு என்ன? இதற்கான விடை பக்க எண் எண்பத்தொம்போதில் இருக்கு. பக்க எண் எண்பத்தொம்போதில் திருக்குறள் ஏழிற்கான பொருள், கேட்பவரை அதில் ஆரம்பித்து இயல்பாக வரும், இது இயல்பாகும். இதுவரையும் குருவினா நான்கிற்கான விடை. சொற்பொரு பின்வரு அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இதற்கான விடை பக்க எண் எண்பத்தொம்போதில் இருக்குது. குருவினா ஐந்திற்கான விடை சொற்பொருள் பின்வரு அணி நிலையணி அதில் இருக்குது. அதில் ஒரு செய்யுளில் அதில் ஆரம்பித்து சொற்பொருள் பின்வரும் நிலை அணி ஆகும் அதை எழுதிட்டு குறள் எட்டை எழுதிக்கிடுங்க. அதாவது சொல்லுக சொல்ல சொல்லுக அந்த திருக்குறள் இருக்குல்ல, சொல்லை பிரித்து அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அரிது, அந்த குறளை எழுதி. சொல் எனும் சொல் பல முறை ஒரே சொல் எனும் சொல் ஒரே பொருளில் மீண்டும் மீண்டும் வந்துள்ளதால் இக்குறளில் உள்ள சொற்பொருள் பின்வரும் நிலையாகும் நிலை அணி ஆகும். இதுதான் குருவினா ஐந்திற்கான விடை. பின்வரும் நிகழ்வுக்கு பொருத்தமான திருக்குறளை தேர்ந்தெடுத்துக தேர்ந்தெடுத்து எழுதுக. பள்ளி ஆண்டு விழா ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதில் கலைக்குழு மாணவர் கலைக்குழு தலைவரை தேர்ந்தெடுப்பது பற்றி பேசப்பட்டது. ஆசிரியர்கள் பள்ளி மாணவர் தலைவன் செழியனை பரிந்துரைத்தனர். தலைமை ஆசிரியர் செழியன் மாணவர் தலைவனாக இருக்கிறான். ஆனால் இது கலைக்குழுவிற்கான தலைவர் பதவி. நடனம், இசை, நாடகம் என அனைத்து துறைகளிலும் ஆர்வமுள்ள ஒருவர் இதற்கு தகுதியானவர். எனவே என்னுடைய தேர்வு கலையரசன் என்று நன்கு ஆராய்ந்து கூறினார். ஆசிரியர்கள் அனைவரும் சிறந்த தேர்வு என்று மகிழ்ந்தனர். இதற்கான பொருத்தமான திருக்குறள் வந்து இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆராய்ந்து அதனை அவன் கண் விடல். இதுதான் சரியான திருக்குறள். நன்றி. Please subscribe my channel.